மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். புத்தம் புது காலை என்கின்ற நிகழ்ச்சியில் நலந்தரும் மூலிகையில் நாம் பல மூலிகைகளை பார்க்கிறோம். இந்த குளிர்காலத்தில் வருகிற சீதள பிணிகளுக்கு ஏற்ற கஷாயங்களை எப்படி தயாரிப்பது என்பதை பார்க்கிறோம். அதிலே முன்றைய நிகழ்ச்சியிலே ஒரு கஷாயத்தை சொன்னேன், ஈஸ்வர மூலி என்ற ஒரு மூலிகை சேர்த்து செய்வதை. அதுபோல இன்னொரு அற்புதமான மூலிகை இருக்கிறது, ஒற்றை மூலிகையாக எல்லா விதமான காய்ச்சலையும், காய்ச்சல் இருக்கிறது போதே சிலருக்கு கடும் தாகம் இருக்கும், காய்ச்சல் இருக்கும், தாகம் இருக்கும். அப்படி தாகத்தோடு கூடிய காய்ச்சல், அந்த காய்ச்சலுக்கு எது காரணம்னா அவர்களுக்கு குளிர் காய்ச்சல் காரணம், அல்லது சீதளம் காரணம், அல்லது மழை காரணம். அப்படிப்பட்ட காய்ச்சல்ல அவர்களுக்கு என்ன ஆகும், சில நேரத்தில் வாந்தி எடுப்பார்கள், அந்த வாந்தியிலே பித்தம் அதிகமாக வரும். இந்த அறிகுறிகளோடு இருந்தால் அதற்கு என்ன செய்யலாம், அதற்கு எந்த மூலிகையை சேர்க்கலாம்? அதற்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான மூலிகை, அந்த மூலிகையோட பெயர் பற்பாடகம். தாவரியல் பெயரிலே முல்லிகோ சேர்வியானான்னு சொல்லுவாங்க. பற்பாடகம் என்று ஒரு மூலிகை தரையிலே படர்ந்தாற் போல முளைத்திருக்கும். அதில் நீள நீளமாக வந்து குச்சி குச்சாக அதனுடைய தோற்றம் இருக்கும். அந்த தாவரம் இருக்கிறதே, அதை கொண்டு வந்து அந்த சுப்பிரமணியர் கஷாயத்தோடு சேர்த்து கொள்ளலாம். அந்த மூலிகையினுடைய பண்பாட்டை பற்றி சொல்லுகிற போது தேரையர் அழகாக சொல்லுவார். சீதவாத சுரமும் சீதவாத சுரமும் தீராத தாகமும் போம், சீதவாத சுரமும் சீ தீராத தாகமும் போம், பொதவிரு கண் குளிரும் பொய் அல்லவே, போத இரு கண் குளிரும் பொய்யலவே, புதளத்துள் வற்பார் பைத்தியமும் மா பித்தமும் தொலையும், வற்பார் பைத்தியமும் மா பித்தமும் தொலையும், பற்பாடகத்தை உன்னிப்பார். பற்பாடகம் என்று சொல்லுகிற அந்த மூலிகையை உன்னிப்பார். உண்ணுதெல்லாம் நினைத்தல். அந்த பற்பாடகத்தை நினைத்துப்பார். எப்போ நினைச்சு பார்க்கணும்? இந்த அடையாளங்களோடு கூடிய பிணி உனக்கு இருந்தா என்ன? சீத வாத சுரமும்.
போம். சீதவாத சுரம் போம். சீதவாத சுரம். பாருங்க, எவ்வளவு அற்புதமாக இந்த கோவிட் வைரஸினுடைய அடையாளத்தை சித்தர் குறிப்பிடுகிறார் பாருங்க. கோவிட் வருகிற போது அவர்களுக்கு என்ன ஆகிறது? உடலெல்லாம் வலி வருகிறது, தலைவலி வருகிறது, கடுமையான வலியிலே உடல் அவதி வருகிறது. அது வாதத்தின் அடையாளம். கபம் போய் தொண்டையிலே கட்டிக்கொள்ளுகிறது. கபம் நுரையீரலுக்குள்ளே புகுந்து அங்கே இருக்கிற நுரையீரல் குமிழ்களை, ஆல்வியோலை என்று சொல்லுகிற நுரை சுவாச குமிழ்களை அடைத்து காற்று பரிமாற்றத்தை தடுத்து நமக்கு வேண்டிய உயிர்வழி கிடைக்காமல் செய்து எல்லா உறுப்புகளையும் பழுதடைய செய்து நம்மை மரணத்துக்கு கொண்டு போய் தள்ளிவிடுகிறது. அது என்ன சுரமா? சீதவாத சுரம் போம். இப்போ சீதவாத சுரம் என்பது கபமும் வாதமும் சேர்ந்து வருகிற. அதனால தான் நம்ம வந்து வாதசுர குடிநீரை கோரோவில் சேர்த்தோம். ஏன்னா அதில் வாதப்பண்பும் இருக்கிறது, கபப்பண்பும் இருக்கிறது. வெறும் கபசுர குடிநீர் போதாது, வெறும் நிலவேம்பு குடிநீர் போதாது, வாதசுர குடிநீரையும் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றியதற்கு காரணம் கோரோவில் ஏன் அதை கொண்டு வந்து சேர்த்தோம்னா அதில் வாத தன்மையும் அதில் இருக்கிறது, வாதத்தினுடைய அடையாளமும் அந்த உடல் வலியினாலே அங்கே அறியப்படுகிறது. இப்போது சீதவாத சுரமும் தீராத தாகமும் போம் சொல்லுவார்கள். பலர் என்ன பண்ணுவாங்க, காய்ச்சல் அடிக்கும், வேர்க்காது, ஆனால் தாகம் எடுக்கும். இப்போ அந்த தாகத்தினாலே நான் வறண்டு போகிறது. அடையாளம் பாருங்க, அது அப்படியே சரியாக வருதா பாருங்க கோவிட் நைன்டீனுக்கு. ஏன்னா இந்த கபசுரங்கள் எல்லாம் ஒரே மாதிரி பண்புடையவைகள். இப்போ சீதவாத சுரமும் தீராத தாகமும் போ, பொதவிரு கண் குளிரும், பொத இரு கண் குளிரும் பொய்யலவே. பொய்க்காதியா, கண்ணில் இருக்கிற எரிச்சல் மாதிரி கண்ணு குளிர்ச்சி வரும். பொதவிரு கண் குளிரும் பொய்யலவே. பூதளத்துள் உலகத்திலே வற்பார் பைத்தியமும் வன்பித்தமும் தொலைக்கும். வற்பார் பைத்தியம், அதாவது அந்த அதிகமான காய்ச்சல், அதிகமான பிணியில் ஒரு வகையான உளறல், என்ன பேசணும்னு தெரியாத பெனாத்தரான்னு சொல்லுவாங்க. அப்படி காய்ச்சல் கடுகு இருக்கிற நேரத்திலே கூட இந்த பற்பாடகம் ஒரு சிறந்த மருந்து. வற்பார் பைத்தியமும் வன் பித்தமும் தொலைக்கும் பற்பாடகத்தை உண்ணிப்பார். சும்மா பற்பாடகத்தை சேர்ந்து சித்தர்கள் சொல்லல, அதை நான் குறிப்பிடலை. அதை எப்படி சேர்ப்பது, எந்த அளவில் எடுத்துக்கொள்வது, தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.